Prabanja Sakthi TV.
Video 44. கடமை மாத இதழ் ஆகஸ்ட் 2006. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி 2004 முதல் ஏப்ரல் 2020 வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக தயாரித்து வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: Karnataka MLAs question the tradition of barring women from entering the Sabarimala temple. Congress members in the Karnataka Legislative Assembly criticized the Sabarimala temple management for the tradition of keeping women out of the temple, which was an insult to womanhood.
Ayyappan பெண்கள் விஷயத்தில் மிகவும் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறார். நல்லதுதான். சாமி சரணம்.
செய்தி: The triumphant return of Kannagi, back on her pedestal on Chennai's expansive beachfront, Kannagi seems to have won yet another battle. No flames scorched Chennai now, as they did Madurai at her bidding in her legendary triumph against an erring Pandya king.
அன்று கண்ணகியால் மதுரை எரிந்தது. இன்று கண்ணகி சிலையால் ஆட்சியை இழந்தவர்களுக்கு வயிறு எரிகிறது. இனிமேலாவது கற்பு பற்றி பட்டிமன்றம் நடத்தாமல் கற்புள்ள பெண்களை மதித்து நடப்பது நல்லது.
செய்தி: Rajiv assassination, a great tragedy. Anton Balasingham, LTTE's chief negotiator and ideologue, said, "As far as Rajiv assassination is concerned, I would say it is a great tragedy, a monumental historical tragedy for which we deeply regret, and we call upon the government of India and the people of India to be magnanimous to put the past behind and to approach the ethnic question in a different perspective."
ராஜீவ்காந்தியின் கொலையாளிகள் தண்டிக்கப்படும் வரை இந்திய அரசும் மக்களும் ஈழத்தமிழர்கள் பிரச்சனையில் ஈடுபாடு காட்ட மாட்டார்கள்.
செய்தி: Manmohan announces rupees 3,750 crore relief for Vidarbha. Hundreds of farmers in 6 districts of Vidarbha region in Maharashtra committed suicide, unable to bear the heavy burden of debt brought on by declining prices of cotton.
விவசாயி உழைக்கும் போது உடனிருந்து இப்போது கொடுக்கும் பணத்தை அப்போது கொடுத்திருந்தால் மனமுடைந்து மாண்டவர்கள் எண்ணிக்கையை குறைத்திருக்கலாம்.
செய்தி: Karunanidhi thanks Sonia, Manmohan. Tamil Nadu Chief Minister M. Karunanidhi described the centre's decision to put on hold the divestment move in the Neyveli Lignite Corporation as a victory for toil and truth.
64 இடதுசாரி எம்பிக்களால் முடியாததை கருணாநிதி 15 பேரை வைத்துக்கொண்டு சாதித்திருக்கிறார். இன உணர்வுள்ள திராவிடனின் ஆற்றலுக்கு இது எடுத்துக்காட்டு.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல். குறள்: அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. பொருள்: ஒருவருடைய வாழ்க்கைக்கு அறத்தை விட நன்மையானதும் இல்லை. அறத்தைப் போற்றாமல் மறப்பதை விட கெடுதியானதும் இல்லை.
அறம் என்றால் என்ன என்று மனதை போட்டு குழப்பாதீர்கள். எதெல்லாம் நல்லதோ அதெல்லாம் அறம், எதெல்லாம் கெட்டதோ அதெல்லாம் அறம் அல்ல.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் குறைகள். விநாயகரை துதித்து முருகனை வழிபட்டு அவர்கள் அம்மையப்பனை வலம் வந்து இப்படி எத்தனை கடவுள்களை இந்து மதத்தை சேர்ந்த ஒருவன் வழிபடுவான்? கடவுள் மனிதனின் மனம் பொருளைப்படுவதற்கு பயன்படும் கருவி, அவ்வளவுதான். பக்தனின் மன உறுதியை பொறுத்துத்தான் பலன் கிடைக்கும். சக்தி வாய்ந்த கடவுளாக இருந்தால் பலன் உடனே கிடைக்கும் அல்லது அதிகமாக கிடைக்கும் என்பது தவறான கருத்து. இருந்தும் இந்து மத தலைவர்கள் இந்த கருத்தை நூற்றுக்கணக்கான கதைகள் மூலம் பிரச்சாரம் செய்கிறார்கள். இந்த ஊர் விநாயகர் 18 அடி பாய்ந்தார், அந்த ஊர் முருகர் 10,000 பேரை வேல் கொண்டு வீழ்த்தினார் என்று ஸ்தல புராணங்களுக்கு பஞ்சமே கிடையாது. இவற்றை தெரிந்து கொள்வதும் கற்பனை செய்து பார்ப்பதும் சுவாரஸ்யமான பொழுதுபோக்கு. நான் எல்லா சேத்திரங்களுக்கும் போனேன், எல்லா கடவுள்களையும் கும்பிட்டேன், கடைசியில் இந்த கதிக்கு ஆளானேன் என்று புலம்பாத இந்து கிடையாது. பிரார்த்தனையில் ஈடுபாடு காட்டாமல் சுவாரஸ்யமான கதைகளில் ஈடுபாடு காட்டியது யார் தவறு? வழிகாட்டிய இந்து மதத்தின் தவறு.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
சிந்து சமவெளி திராவிடர்கள் பயன்படுத்திய எழுத்துக்களே சில மாற்றங்கள் செய்யப்பட்டு முதலில் ரிக்வேதத்தை எழுத பயன்பட்டன. அதற்கு பின்னால் அசோகர் புத்த மதத்தை பரப்புவதற்காக பயன்படுத்திய பிரம்மி எழுத்துக்களும் திராவிடர்கள் பயன்படுத்திய எழுத்துக்களை ஆதாரமாக வைத்து உருவாக்கப்பட்டவையே. ஆரிய இனத்தைச் சேர்ந்த ஆண் திராவிட இனத்தைச் சேர்ந்த பெண்ணை மணந்து கொண்டால் அந்த திருமணம் அனுலோமா என்று அழைக்கப்பட்டது. திராவிட இனத்தைச் சேர்ந்த ஆண் ஆரிய இனத்தைச் சேர்ந்த பெண்ணை மணந்து கொண்டால் அந்த திருமணம் பிரதிலோமா என்று அழைக்கப்பட்டது. இவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் சண்டாளர்கள் என்று அழைக்கப்பட்டதோடு ஜாதியற்றவர்களாக கருதப்பட்டனர். தங்கள் மீது படையெடுத்து வந்த கிரேக்கர்களை சமாளிக்க முடியாமல் மத்திய தரைக்கடல் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்த சுமேரிய நாகரிகத்தைச் சேர்ந்த மக்கள் கடல் மார்க்கமாக தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து குடியேறினர். இவர்களே திராவிடர்கள் என அழைக்கப்பட்டனர். மத்திய தரைக்கடல் பகுதியில் உள்ள மெசபடோமியாவில் தொல்பொருள் ஆராய்ச்சியின் போது காணப்பட்ட ஊர் என்ற இடமே சோழ நாட்டின் தலைநகரமான உறையூருக்கு பெயர் காரணமாயிற்று.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி. உஷ்ணத்தால் பூமியில் உள்ள நீர் ஆவியாகி வாயுமண்டலத்தை அடைகிறது. இந்த நீராவியே மேகங்களாக மாறி பிறகு மழையாக பொழிகிறது. வாயுமண்டலத்தில் உள்ள காற்று வீசுவதை பொறுத்தே பருவங்கள் தோன்றுகின்றன. ஆசியா கண்டத்தில்தான் பருவக்காற்றின் சுழற்சியை தெளிவாக காண முடிகிறது. இந்து மகா சமுத்திரத்தின் மேல் காணப்படும் சீதோஷ்ண நிலை மாற்றமே பருவம் என்ற சொல்லுக்கு சரியான எடுத்துக்காட்டு.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. To show the distance between two places, the adjective nearest is used. Example, Tambaram is my nearest railway station. Some adjectives, though comparative in form, are used as positive degree adjectives. He treated his wife with utter disrespect. Some adjectives have only comparative form and do not have positive nor superlative degrees. He is Minister for Interior Affairs. Be a man of quotations. Those who succeeded in life were working when others were sleeping. Borrowing is not more honorable than begging. If you want to do anything well, do it wholeheartedly.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல், உச்சரிப்பு, பொருள். ஆவுங்கி ஆவுங்கி வருவேன் பெண்பால். ஆயங்கி ஆயங்கி வருவோம் பெண்பால். ஆவோகி ஆவோகி வருவாய் பெண்பால். ஆயங்கி ஆயங்கி வருவீர்கள் பெண்பால். ஆயகி ஆயகி வருவாள் வரும் பெண்பால். ஆயங்கி ஆயங்கி வருவார்கள் பெண்பால்.
வாக்கியம் உச்சரிப்பு பொருள். மை துமாரே சாத் ஆவுங்கி, மை துமாரே சாத் ஆவுங்கி, நான் பெண்பால் உன்னோடு வருவேன். ஹம் கல்கத்தா ஆயேங்கி, ஹம் கல்கத்தா ஆயேங்கி, நாங்கள் பெண்பால் கல்கத்தா வருவோம். தும் கஹான் ஜாவோகி, தும் கஹான் ஜாவோகி, நீ பெண்பால் எங்கே போவாய். ஆப் மேரே யஹான் ஆயேங்கி, ஆப் மேரே யஹான் ஆயேங்கி, நீங்கள் பெண்பால் எங்கள் வீட்டிற்கு வருவீர்களா. ஓ ரோஜ் மந்திர் ஜாயேகி, ஓ ரோஜ் மந்திர் ஜாயேகி, அவள் பெண்பால் தினமும் கோயிலுக்கு போவாள். வே கியோ இதர் ஆயேங்கி, வே கியோ இதர் ஆயேங்கி, அவர்கள் பெண்பால் இங்கே ஏன் வருவார்கள்.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனப்படி ஊரடங்கு சட்டம் அமலில் இருக்கும் நாட்டின் ஏதாவது ஒரு பகுதியில் பொது அமைதி மற்றும் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக மத்திய மற்றும் மாநில அரசின் பணியில் இருப்பவர்களுக்கு பாராளுமன்றம் சட்டத்தின் மூலம் சில உரிமைகளை அளிக்கிறது. மேற்படி அரசு ஊழியர்கள் ஊரடங்கு சட்டம் அமலில் உள்ள பகுதியில் தவறு செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கினாலோ, அவர்களிடம் உள்ள பொருட்களை சொத்தை பறிமுதல் செய்தாலோ, அல்லது இந்த சட்டத்தின் கீழ் வேறு காரியங்களை செய்தாலோ அவர்களுக்கு அடிப்படை உரிமை சட்டங்களிலிருந்து பாதுகாப்பு அளிக்கப்படும். அடிப்படை உரிமைகளை மீறியதாக கூறி அவர்கள் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியாது. இந்த சட்டத்தை இயற்றவும் மாற்றவும் பாராளுமன்றத்திற்கு மட்டுமே உரிமை உண்டு, மாநில சட்டசபைக்கு கிடையாது.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
முட்டாள் வாழ்நாள் முழுவதும் அடிமையாக இருப்பான். ஏனெனில் தான் அடிமையாக இருப்பதற்கான காரணம் அவனுக்கு தெரியாது. புத்திசாலி காரணம் தெரிந்தவுடன் அடிமைத்தனத்தை எதிர்த்து கிளர்ச்சி செய்வான்.
அடுத்த தலைப்பு காதல் குறிப்புகள்.
உஷா என் மனதிலிருந்து விலக ஆரம்பித்தாள், அல்லது நான் அவளை விலக்கி வைக்க ஆரம்பித்தேன். காதல் என்ற கண்ணாடி பாத்திரம் ஒரு முறை கை நழுவி கீழே விழுந்து உடைந்து விட்டால் பிறகு ஏதோ ஞாபகார்த்த பொருள் மாதிரி ஒட்டி இதய அலமாரியில் வைத்து அவ்வப்போது நினைத்து பார்க்கலாம். அன்றாட வாழ்க்கைக்கு பயன்படாது. உடைந்துவிட்ட வேதனை நிச்சயம் இருக்கும். இதற்கு காரணம் தேடுவதில் அர்த்தம் இல்லை. வேறு பாத்திரம் வாங்கும் வசதி வரும்போது வாங்கி கொள்ள வேண்டும். வேதனையை சுமந்து கொண்டு உஷா காலி செய்துவிட்டு போன காதல் மாளிகையில் நான் மட்டும் தனியாக அவள் நினைவுகளோடு வாழ முயற்சித்தேன். முடியவில்லை. யாராவது என்னை காதலியுங்கள் என்று போர்டு எழுதி வைக்க முடியுமா? அப்படி எழுதி வைத்து வருவதல்ல காதல். எதை பற்றி வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் ஓர் ஆணும் பெண்ணும் பேசலாம். ஆனால் காதலை பற்றி மட்டும் பேசக்கூடாது. அப்படி இருந்தும் அவர்களுக்கு இடையே காதல் வர வேண்டும். வரும்போது தெரியக்கூடாது. இந்த காதலை அழிக்க முடியாது என்ற உணர்வு இருவர் மனதிலும் வர வேண்டும். அதுதான் உண்மையான காதல். உஷாவின் காதலும் அப்படிப்பட்டதுதான். உடைந்து போனாலும் அழிக்க முடியாது.
மீண்டும் காதலிக்க ஒருத்தி கிடைப்பாளா? காதல் வருமா? பல பெண்களிடம் அலுவலக சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டும் சில நேரங்களில் வேறு வழியில்லாமலும் பேசினேன், சிரித்தேன், நாட்களை தள்ளினேன். குளத்திலே சாவியை தொலைத்தவன் யாரிடமும் சொல்லாமல் காலால் துழாவி தேடுவது போல் தேடினேன். திடீரென்று காலில் சிக்கி கொண்டது. இதயம் மாட்ட வேண்டிய இடத்தில் மாட்டிக்கொண்டது. பிறந்து விட்டது காதல். கிடைத்து விட்டால் காதலி. பெயர்தானே ராஜி, என் ராஜி.
அடுத்த தலைப்பு கவிதை.
கடவுள் எங்கே இருக்கிறார்? நிரூபித்து காட்டு. பதில் கிடைக்காத கேள்வி. கிடைத்தாலும் ஏற்க மாட்டார். அதில் ஒரு ஆனந்தம். கடவுள் இல்லா உலகம். யாருக்கும் பயப்பட வேண்டாம். ஆணையிட்டால் அடிமையா என்று போர்க்குரல். கெஞ்சினால் இறங்கி செய்து வைப்பார். உலகை நினைத்தபடி வியாக்கியானம் செய்யலாம். பிறப்புக்கு காரணம் கடவுள் இல்லை. நம் வாழ்விலும் மறைவிலும் அவருக்கு வேலையே இல்லை. அடித்து சொல்வார். தண்ணீர் குடித்தேன், சிறுநீர் வந்தது. இதில் கடவுள் எங்கே வந்தார்? இதற்கு பெயர் பகுத்தறிவு. அறிவால் உலகை பகுத்ததில் கடவுள் காணாமல் போய்விட்டார். அணுகுண்டு நம்மிடம் இருந்தால் பாதுகாப்பு, எதிரியிடம் இருந்தால் நமக்கு ஆபத்து. அழியாமல் எப்படி தப்பிக்கலாம்? இன்னொரு அணுகுண்டால் முடியாது, கடவுளால் மட்டுமே முடியும்.
அடுத்த தலைப்பு கட்டுரை.
சமூகம் கேட்டதை கொடுக்க மாட்டாய், அதற்கு காரணமும் சொல்ல மாட்டாய். எது கிடைக்கும் என்றாவது சொல். எதற்குமே எனக்கு தகுதி இல்லை. அப்படித்தானே? சமூகமே, நீ யார் பேச்சை கேட்டுக்கொண்டு இப்படியெல்லாம் அட்டூழியம் செய்கிறாய்? உனக்கு என்னை பிடிக்கவில்லை. இத்தனை நாள் என்னை அலட்சியப்படுத்தினாய், பொறுத்து கொண்டேன், போகட்டும். நேற்று வரை அலட்சியப்படுத்தியவர்களை இன்று திடீரென்று மாலை மரியாதையெல்லாம் செய்து அவர்களிடம் உத்தரவு கேட்டு நடக்கின்றாய். உண்மையிலேயே அவர்களை மதிக்கிறாயா? சரி, எவ்வளவு நாள் இந்த மரியாதை அவர்களுக்கு கிடைக்கும்? நேற்று வரை நீ மதித்தவர்கள் இன்று எங்கே இருக்கிறார்கள் என்று கேட்கும் நிலையில் இருக்கிறார்கள். இறந்தவர்கள் பாதி, உயிரோடு இருக்கும்போதே புகழ் இல்லாமல் போனவர்கள் மீதி. இந்த உண்மையெல்லாம் நன்றாக தெரிந்திருந்தும் சமூகமே, நீ போட்டு கொடுக்கும் மேடையில் சில நாட்களாவது சிறிது நேரமாவது ஆட வேண்டும், முகத்தை காட்ட வேண்டும் என்ற ஆசையில் எத்தனை ஆயிரம் பேர் எத்தனை காலம் உழைக்கிறார்கள். அந்த அப்பாவி மனிதர்களில் நானும் ஒருவன். என் ஆசையை நிறைவேற்றுவாயா? நான் கேட்பதை கொடுப்பாயா? உன் மேடையில் ஆட குறைந்தபட்சம் ஓர் ஓரத்தில் நிற்க இடம் தருவாயா? உன்னை வணங்குகிறேன், நீ கைகொடுத்து தூக்குவாய் என்ற நம்பிக்கையில்.
பாலா சார், இதோ என்னுடைய 3 கேள்விகள். கேள்வி 1. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய மகன் உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்கியது சரியா?
தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல் என்ற திருவள்ளுவரின் வாக்கிற்கிணங்க ஸ்டாலின் செயல்பட்டிருக்கிறார். ஜனநாயக ஆட்சி முறையில் வாரிசு அரசியல் கூடாது என்பது தவறான கருத்து.
கேள்வி 2. பிரபஞ்ச சக்தி ஆணா அல்லது பெண்ணா?
பிரபஞ்ச சக்தி ஆண்மை பெண்மை ஆகிய இரண்டு தன்மைகளையும் தன்னுள்ளடக்கிய சக்தியாகும். பிரபஞ்ச சக்தி ஆணுக்கு பெண்ணாகவும் பெண்ணுக்கு ஆணாகவும் செயல்படும்.
கேள்வி 3. தமிழ்த்தாய் வாழ்த்தை பாடுவீர்களா?
நீராருங் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அது சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறைநுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழ் அணங்கே தமிழ் அணங்கே. உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு சந்திப்போம்.